பொதுவாக எல்லா ஆண்கள் ஆண்களுக்கும் வந்து தனக்கு வர்ற ஒய்ஃப் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். சரி, உங்களுக்கு வர்ற மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னம் லா அப்படின்னு போட்டிருக்கோம், அதுதான் வந்து முதல் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அந்த லக்னத்துலேருந்து எண்ணிட்டு வரணும். லக்னம் ஒன்றுன்னா ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடம்னு உங்கள் ஏழாம் இடத்தை பாருங்கள். ஏழாம் இடத்துல கிரகமே இல்லை அப்படின்னா விட்டுடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏழாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்காரு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க. இது வந்து ஹண்ட்ரட் நைன்டி நைன் பர்சன்ட் பொருந்தும் நான் சொல்கிறது வந்து. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டடி மைண்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. ஏன்னா சந்திரனுடைய இயல்பே வந்து தேயறதும் மறையிறதும் தான் வந்து சந்திரனோட இயல்பு. அப்படி இருக்கும்போது உங்கள் மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து நல்லா இருப்பாங்க, திடீர்னு வந்து கோவமாக இருப்பாங்க, திடீர்னு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, திடீர்னு உங்களுக்கு பிடிக்காத மாதிரி இருப்பாங்க. இது அவங்களோட இயல்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்காங்க உங்களுடைய ஏழாம் இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகா உங்களை அதிகாரம் செய்யக்கூடிய மனைவி தாங்க வாய்ப்பாங்க. ஏழுல யாருக்கெல்லாம் சூரியன், இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏழுல சூரியன் இருந்துச்சு அப்படின்னாலே உங்களை பார்க்கும் போது உங்கள் லக்னத்தை பார்க்கும். அப்போ நீங்கள் உங்கள் மனைவிக்கு அடிபணிஞ்சு தான் போவீங்க அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் இன்னொன்று வந்து ஏழுல வந்து சூரியன் இருக்கும்போது உங்கள் மனைவியால் உங்கள் அவங்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து பாப்புலர் ஆகுவீங்க, நீங்கள் இன்னாருடைய கணவன் அப்படின்றது வந்து தெரியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து முன்கோபியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதுக்கு எடுத்தாலும் சண்டை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்கள் மன வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவங்க மேலே ரொம்ப பாசக்காரங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் குரு உங்களுடைய லக்னத்துலேருந்து ஏழாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப லக்கியான பர்சன் எடுத்துக்கலாங்க. ஏன்னா ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. குரு ஏழுல இருந்தாலும் வந்து உங்களுக்கு நல்ல மனைவி அமைச்சிட்டாங்க, நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். புதன் குரு வந்து ஏழுல இருக்குது அப்படின்னும் போது மாமா வழியில் உங்களுக்கு வந்து மேரேஜ் நடக்க வாய்ப்பு இருக்குது. குரு இருந்தாலும் வந்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச மனைவி வந்து உங்களுக்கு அமைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிரன் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனைவி வந்து உங்களோட வசதியானவங்களா இருப்பாங்க, கொஞ்சம் லக்ஸரியாக இருப்பாங்க, ஆடம்பர பிரியையாக இருப்பாங்க, ரொம்ப அழகானவங்களா இருப்பாங்க. ஆனால் ஏழில் வந்து பாவகோ கார காரகோ பாவநாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து அது அந்தளவு வந்து உண்மையான்னு தெரியலை, அது மற்ற கிரகங்களையும் பார்க்கணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி வந்து ஏழுல இருக்குது அப்படின்னா வந்து கா கா தாமத திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக வந்து சனி ஏழில் இருக்கும்போது வயது முதிர்ந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஒரு உங்களுக்கு தகுதி இல்லாதவங்களை வந்து திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மற்ற கிரகங்களையும் பார்க்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் உங்கள் ஏழாம் இடத்துல இருக்குது அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் வந்து முரண்பட்ட ஒரு கணவன் மனைவி வந்து அமையக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம்.